ஒரு காட்டுல ஒரு வயசான கழுகு ஒரு மரத்து மேல வாழ்ந்து வந்துச்சு. அது வயசான காலத்துல எங்கேயும் போக முடியாம, தனக்கான இரைய கூட தேட முடியாம எப்ப பார்த்தாலும் சோகமாவே உட்கார்ந்திருந்தது. அந்த வயசான கழுகோட இந்த நிலைமைய பார்த்த அங்க இருந்த மற்ற பறவைகள் அத பார்த்து வருத்தப்பட்டுச்சுங்க. ஒரு நாள் அதுங்கெல்லாம் சேர்ந்து கழுகு கிட்ட போய், நண்பா, தினமும் நீ படுற கஷ்டங்களை எல்லாம் நாங்க பாத்துக்கிட்டு தான் இருக்கோம். இந்த வயசான காலத்துல நீ இதுக்கு மேல கஷ்டப்பட வேண்டாம். எப்படியும் இரைய தேட நாங்க வெளியில போவோம். அப்ப நாங்க கொண்டு வர்றதுல உனக்கும் கொஞ்சம் தரோம். நீயும் இனிமே எங்க கூடவே இருந்துரு. ஆனா அதுக்கு பதிலா நாங்க இரை தேட வெளியில போயிருக்க சமயத்துல எங்க கூட்டுல இருக்கிற குஞ்சுகளையும் முட்டைகளையும் நீ பாத்துக்கணும். நான் சொன்னது புரிஞ்சுதா அப்படின்னு கேட்டுச்சு. பறவைகள் அப்படி சொன்னதும் அந்த கழுகு ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சது. அதுக்கு சம்மதமும் தெரிவிச்சுது. அப்பையிலிருந்து இந்த பறவைகள் இரை தேட வெளியில போகும்போதெல்லாம் அந்த வயசான கழுகு மரத்துல இருந்த குஞ்சுகளையும் முட்டைகளையும் பாதுகாத்து வந்தது. இப்படி நடந்துட்டு இருக்கும்போது அந்த பக்கமா ஒரு குட்டி பூனை ஒண்ணு வந்துச்சு. அப்போ மரத்து மேல இருந்த பறவை குஞ்சுகளோட கீச்சொலிய கேட்டு,
அடடா, எனக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு போல இருக்கு. பறவைகள்லாம் இரை தேட வெளியில போயிருக்குங்க. நான் எந்த தொந்தரவும் இல்லாம இந்த குஞ்சுகளை சாப்பிடலாம்
அப்படின்னு சொல்லி மெதுவா அந்த மரத்து மேல ஏறுச்சு. மரத்து மேல அது ஏறுனத பார்த்து மற்ற பறவை குஞ்சுகள் பயத்துல கத்த ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. பறவை குஞ்சுகள் கத்த தொடங்கிய உடனேயே கம்பீரமான வயதான கழுகு,
யார் நீங்க? எங்க வந்தீங்க? என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது
அப்படின்னு சத்தமா கத்துச்சு. அப்ப அந்த பூனை,
ஐயோ, இந்த கழுகு இந்த பறவை குஞ்சுகளுக்கு காவலா இருக்கு போல இருக்கே. இதுகிட்ட எப்படியாச்சும் நல்லவ மாதிரி வேஷத்தை போட்டு ஏமாத்தி நம்ம வேலைய முடிச்சுக்க வேண்டியதுதான். இல்லன்னா ஈவு இறக்கம் இல்லாம இது என்ன கொன்னுடும்
அப்படின்னு சொல்லுச்சு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அந்த குட்டி பூனை கழுகு கிட்ட வந்து ரொம்ப சாதுரியமா,
பெரியவரே, நான் இந்த இடத்துக்கு புதுசு. இதுக்கு முன்னாடி பறவைகளையும் எலிகளையும் வேட்டையாடி சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஆனா உயிர்களை கொல்றது மிகப்பெரிய பாவம்னு ஒரு மகான் எனக்கு அறிவுரை சொன்னாரு. அந்த நிமிஷத்துல இருந்து வேட்டையாடுறத விட்டுட்டு உங்கள மாதிரி உத்தமர்களை தான் ஊர் ஊரா தேடிக்கிட்டு இருக்கேன். நான் செஞ்ச புண்ணியமோ என்னவோ, என் கண்ணு முன்னாடி நீங்க நிக்கிறீங்க. எனக்கு நீங்க நல்ல விஷயங்களை சொன்னா அதன்படி நான் நடந்துப்பேன். அதனால உங்களை நான் வணங்கி கேக்குறேன். இப்பையில இருந்து எனக்கு நல்ல அறிவுரைகளை சொன்னீங்கன்னா அதன்படியே நானும் நடப்பேன்.
கழுகு நம்புற மாதிரி இந்த மாதிரி கதைகளெல்லாம் சொல்லுச்சு குட்டி பூனை. இத கேட்ட அந்த கழுகு,
கண்டிப்பா சொல்றேன். நீ கேக்கறதா இருந்தா அதை விட பெரிய பாக்கியம் எனக்கு என்ன கிடைக்கும்?
அன்னையில இருந்து அந்த பூனை கழுகு கிட்ட பேசிட்டு இருக்க மாதிரி நடிச்சு, அங்க வந்த ஒவ்வொரு தடவையும் பறவை குஞ்சுகளையும் முட்டைகளையும் சுவைச்சு சாப்பிட்டுச்சு. அதுக்கப்புறமா புத்திசாலித்தனமா பறவைகளோட எலும்புகளையும் இறக்கைகளையும் கழுகு இருந்த இடத்துல வந்து போட்டுடுச்சு. கண்ணு தெரியாத அந்த கழுகுக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியல. ஒவ்வொரு நாளும் கதை கேக்குற மாதிரி வர்றதும் அங்க இருக்கிற பறவை குஞ்சுகளை சாப்பிடுறதும் இதையே வாடிக்கையா கொண்டிருந்தது அந்த குட்டி பூனை. இதுக்கு நடுவுல தன்னோட குஞ்சுகளுக்கு என்ன ஆச்சு, ஏன் இந்த மாதிரி குஞ்சுகள் காணாம போகுதுன்னு பறவைகளுக்குள்ள கலவரமா இருந்தது. ஆனாலும் வயசான கழுகு அதுங்க ஒண்ணுமே கேக்கல. ஏன்னா அதுக்கு கண்ணு தெரியாது இல்லையா? அதனால ஏதோ பாம்புதான் வந்து இதெல்லாம் சாப்பிடுதுன்னு சமாதானமா இருந்துச்சுங்க பறவைங்க. ஆனா ஒரு நாள் ஒரு பறவைக்கு திடீர்னு சந்தேகம் வந்து, பாதுகாப்புக்காக வச்சிருக்கிற இந்த வயசான கழுகே நம்ம குஞ்சுங்களை சாப்பிடுதோ என்னவோ இப்படி நினைச்சுக்கிட்டே அந்த வயசான கழுகு இருந்த மரக்கிளைக்கு கிட்ட போய் பாக்கும்போது அதிர்ச்சி அடைஞ்சுது. பறவைகளுடைய எலும்பும் ரக்கைகளையும் பார்த்து பயங்கர கோபம் அடைஞ்சது. அத போய் மற்ற பறவைகள் கிட்டயும் சொல்லுச்சு, இந்த வயசான கழுகுதான் நம்ம குஞ்சுங்களை சாப்பிடுதுன்னு. இத கேட்ட மற்ற பறவைகளும் அதிகமான கோபத்தோட கழுகு கிட்ட போய்,
எங்க குழந்தைங்களை நீ பாதுகாப்பன்னு உன்னை காவலுக்கு வச்சா எங்க குஞ்சுகளை நீயே கொன்னு சாப்பிடுறியா? எங்க எல்லாருக்கும் நீ நம்பிக்கை துரோகம் பண்ணிட்ட.
இப்படி சொல்லி அந்த பறவைகள் தங்களோட அலகுகளாலேயே அந்த கழுக கொத்தி கொன்னுடுச்சுங்க. கழுகு தன்னோட சாவ தானே தேடிக்குச்சு. குழந்தைகளே, இப்ப புரிஞ்சுதா? எப்பவுமே மோசமான குணமுடையவங்க கிட்ட நம்ம நட்பு பாராட்டவே கூடாது. அப்படி செஞ்சோன்னா நம்ம உயிருக்கே கூட ஆபத்து வரும்.
Hi kids! Hope you like the video. Subscribe for more videos. Visit us in Facebook and Twitter. Thank you. Bye bye.